தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, உன் வேதனை நீங்கி நீ சுகமாய் இரு. எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, நம்ம வேதனை நீங்குவதற்காக மருத்துவரிடம் செல்லுகிறோம். மருத்துவரும் ஒரு சில மருந்துகளை எழுதி கொடுக்கிறார், சாப்பிடுகிறோம். சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த வேதனை மீண்டுமாய் வருகிறது. பின்பு மருத்துவரை பார்க்கிறோம், மாத்திரை சாப்பிடுங்கன்னு திருப்பி எழுதி கொடுத்துருவார். அதை கடைசி வரைக்கும் சாப்பிட்டாதான் நம்ம வேதனை நீங்கும். ஆனால் சிலருக்கு பாருங்க, வேதனை ஆண்டவருடைய வார்த்தையிலே நீங்குகிறது. சங்கீதம் 107:20 இவ்வாறு சொல்கிறது, அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி நம்மை காப்பாற்றுவார், குணமாக்குவார். ஒரு சகோதரி மருத்துவமனையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு அறுவை சிகிச்சை நடக்கிறது. நடக்க முடியவில்லை, முழங்காலிலே பிரச்சனை. முக்கால்வாசி பேருக்கு பார்த்தீங்கன்னா முழங்கால் அறுவை சிகிச்சைக்கு பிறகு ஃபெயிலியர் ஆகிடும். இடுப்பு அறுவை சிகிச்சைக்கு பிறகு ஃபெயிலியர் ஆகிடும். அதுதான் நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுக்கு நடந்தது. நடக்க முடிந்தவர் அறுவை சிகிச்சைக்கு பின் நடக்க முடியாமல் போய்விட்டார். பெரிய பதவி இருக்கிறது, ஆனால் மருத்துவர்கள் குணமளிக்க முடியவில்லை. ஒரு தெய்வம் இருக்கிறார், அவர் உங்களையும் என்னையும் குணமளிக்க வல்லவராய் இருக்கிறார். உன் வேதனை நீங்கிற்று, நீ சுகமா இரு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்று கூட இந்த செய்தியினை பார்த்து கொண்டு விசுவாசமாய் நீங்கள் இருப்பீர்களே ஆனால், பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே உங்களுடைய வேதனை நீங்க போகிறது. எப்படி என்றால், நம்ம தெய்வமாகிய இயேசுவுக்கு அன்சேஞ்சிங் நேச்சர், அவர் மாறுபட்ட கருத்து உள்ளவரே அல்ல. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார் நம் தேவன். உங்கள் மீதும் என் மீதும் அன்று கொண்டுள்ள அதே அன்பு கடைசி வரை நம் தேவனுக்கு இருக்கிறது. இட்டர்னல் எக்ஸிஸ்டன்ஸ். ஆதியிலே வார்த்தையாய் இருந்தார், அந்த வார்த்தை மனிதனாய் பிறந்தார். போகும்பொழுது தம்முடைய ஆவியை கொடுத்து விட்டு சென்றார். He's got eternal existence.
சிலர் பார்த்தீங்கன்னா தோன்றுவாங்க, ஒரு சில அதிசயங்களை செய்வாங்க, அதுக்கப்புறம் செத்து போயிடுவாங்க. அவங்க முடிவு. சீரடியில் ஒருத்தர் இருந்தார், புட்டபர்த்தியில் ஒருத்தர் இருந்தார், நம்ம பார்த்தோம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு ஓ கதை. அதுக்கப்புறம் என்னன்னே தெரியாது. அவர்களை நம்பி வந்தவர்களுக்கு ஒன்றுமே இல்லை. பட் சோர்ஸ் ஆஃப் கம்ஃபர்ட், உங்களுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடியவர், உங்களுக்கு நித்தமும் குணம் கொடுக்கக்கூடியவர் ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர்தான் இயேசு. மார்க் 5:34 தெளிவாக சொல்லுகிறது, உன் வேதனை நீங்கி சுகமாய் இரு. இன்று கூட உங்களையும் என்னையும் பார்த்து அருள்நாதர் இயேசு சொல்லுகிற தேவ செய்தி, நீ சுகமாய் இருக்க வேண்டும். மத்தேயு 9:22 பார்த்தீங்கன்னா, இயேசு அவளை திரும்பி பார்த்து, இயேசுவை திரும்பி பார்க்க செய்கிற ஒரு காரியம் அவளிடத்திலே இருந்தது. அது என்னவென்று பார்ப்பீர்களேயானால் விசுவாசம். அவள் விசுவாசத்தோடு ஆண்டவரை அணுகின காரணத்தினால் இயேசு அவளை திரும்பி பார்த்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்று கூட அருள்நாதர் இயேசு உங்களையும் என்னையும் திரும்பி பார்க்க விரும்புகிறார். என் மகனே, என் மகளே, நான் உன்னை திரும்பி பார்க்கிறேன், நீ ஏன் என்னை பார்ப்பதில்லை? உன்மேல் நான் பிரியமாயிருக்கிறேன், நீ என் மேல் ஏன் பிரியமாயில்லை என்று இயேசு திரும்பி பார்க்கிறார். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மாற வேண்டும். இப்பொழுது இருக்கிற சிச்சுவேஷன்ஸ்ல இருந்து உயர்ந்த ஸ்தானத்திற்கு போக வேண்டும். அதற்காகவே இயேசு உங்களை திரும்பி பார்க்கிறார். அந்த திரும்பி பார்க்க செய்த மகளுக்கு 12 ஆண்டு காலமாக பெரும்பாடு, உதிரப்போக்கு அதிகமாய் இருந்தது. அந்த 12 வருடமும் அவள் பார்க்காத வைத்தியம் இல்லை, அவள் செலவு செய்யாத பணம் இல்லை. கடைசியிலே யூத மறைப்படி அவள் வெளியே ஒதுக்கி வைக்கப்பட்டாள். தீட்டு பிடித்தவள் என்று புறக்கணிக்கப்பட்டாள். அவளை அந்த சமூகம் சேர்த்து வைத்து கொள்ளவே இல்லை. இரத்த போக்கு நிமித்தம் அவள் ஆடைகள் இரத்தத்தினால் நிறைந்து ஒரே நாற்றமடிக்க ஆரம்பித்திருந்திருக்கும். ஊருக்கு வெளியே கடை இருக்குமா? இருக்காது. இயேசு வருகிறார் என்ற செய்தியை கேட்டு நம்பி அவள் ஓடி வருகிறாள். அவளை பிடிச்சு தள்ளுறாங்க, நீ வெளியே போ, நீ வரக்கூடாது. யூதர்களை பத்தி உங்களுக்கு தெரியும், அடிச்சு கொண்டு இருப்பாங்க. இருப்பினும் அவள் எப்படியாவது நான் இயேசுவை அணுகுவேன், இயேசுவோடு எப்படியாவது அணுகி அவரை தொட்டு விடுவேன், ஆடையாவது தொட்டு விடுவேன் என்று வைராக்கியத்தோடு வந்து தொட்டார்.
இயேசு சொன்ன வார்த்தை, மகளே திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. இங்க பார்த்தீங்கன்னா ரட்சிப்பு எப்படி கிடைத்தது அவளுக்கு என்றால் விசுவாசம் மூலமாக ரட்சிப்பு கிடைத்தது. அந்நேரம் முதல் அந்த ஸ்திரீ குணம் ஆனாள். ஆங்கிலத்தில் அழகா இருக்கு, Take heart, daughter, your faith has healed you. Take heart. உன்னுடைய உடைந்து போன இருதயத்தை எடுத்து வைத்துக்கொள், நீ குணம் பெற்று விட்டாய் என்று அருள்நாதர் இயேசு அவளுக்கு சொல்லுகிறார். மத்தேயு 15:22 ஒரு கானானிய பெண்ணை ஆண்டவர் இங்கு காட்ட விரும்புகிறார். A Canaanite woman came to him crying, Lord, have mercy on me. My daughter is demon possessed. ஒரு கானானிய பெண், யூதர்களுக்கும் கானானிய பெண்களுக்கும் ரொம்ப சேராது, ஒத்து வராது. ஏன்னா இவங்க மட்டமானவங்க, யூதர்கள் தான் பெரியவங்க. அந்த கானானிய பெண் ஓடி வந்து இயேசுவை பார்த்து அழுகிறாள், ஆண்டவரே. பாருங்க, ஒரு கானானிய பெண்ணுக்குள்ள விசுவாசம். இயேசுவை பார்த்த உடனே ஆங்கிலத்தை சொல்றா, Lord, have mercy on me. My daughter is demon possessed. என் மகள் பேய் பிடித்திருக்கிறாள். எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாள் பாருங்க. பேய் பிடித்த மகளை வைத்து வீட்டிலே பாதுகாப்பது மிகவும் கடினம். எப்போது என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. இயேசு அந்த கானானிய பெண்ணை பார்க்கிறார். ஆண்டவரேன்னு சொல்லிட்டாலே என் யூத குலம், என் யூத மக்கள் என்னை எவ்வாறு ஏற்றுக்கொள்ளவில்லையே என்று சொல்லி அவள் விசுவாசத்தை பார்த்து இயேசு மத்தேயு 15:28 சொல்றார், Woman, you have great faith. Your request is granted. And the daughter was healed from that very hour. அவர் சொல்லுகிறார், மகளே உன் விசுவாசம் பெரியது என்று சொன்னவுடனே அந்த கானானிய பெண்ணுடைய மகள் பேய் பிடித்திருந்தவள் உடனே குணமடைந்தார். அந்த நேரமே குணமடைந்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. எபிரேயர் 13:8, Hebrew chapter 13 verse 8, it says like this, Jesus Christ, இயேசு கிறிஸ்து is same yesterday, today and forever. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். அன்று அற்புதம் செய்த இயேசு இன்றும் உங்களுக்கு அற்புதம் செய்ய இருக்கிறார். வருங்காலத்தில் உங்கள் பேர பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்ய இருக்கிறார். அப்பேற்பட்ட தேவனை வழிபடுகிற மரபிலே நீங்களும் நானும் வருகிறோம் என்பதில் பெருமை கொள்ள வேண்டும். The book of Malachi chapter 3 verse 6, மலாக்கியாவின் புத்தகம் 3:6 இவ்வாறு சொல்கிறது, இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார்.
ஏதோ Paul சொல்லிட்டாரா? இல்ல, மலாக்கி தீர்க்கதரிசி சுவிசேஷம் அறிவிக்கப்படுவதற்கு எத்தனையோ வருட ஆண்டுகளுக்கு முன்பாக தீர்க்க தரிசனம் உரைத்த அவரும் அதே சொன்னார். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். அந்த நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இருக்கிற தேவன் இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு சில அதிசயங்களை செய்கிறதை நான் காண்கிறேன். என் ஆத்துமாவிலே காண்கிறேன். எனக்கு நடந்த அதிசயம், இந்த செய்தியை கேட்ட மக்களுக்கு எத்தனையோ அதிசயங்கள் நடந்திருக்கிறது. அதை எனக்கு மெசஞ்சர்ல நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. இன்று பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு விசுவாசத்தோடு அந்த கானானிய பெண்ணை போன்று நீங்கள் இருப்பீர்களே ஆனால், அந்த பெரும்பாடு உள்ள பெண்களை போன்று நீங்கள் விசுவாசமாய் இருப்பீர்களே ஆனால், நீங்க அதிசயத்தை காண்பீங்க. விசுவசித்து பாருங்களேன், உங்க வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.